அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதத்திற்கான பன்னிரெண்டு ராசிக்கான நற்பலன்கள் எப்படி இருக்க போகுது, இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி விருச்சிக ராசிக்கான ஜனவரி மாத பலன் எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி முழுமையான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி பயனுள்ள பல வீடியோக்கள் நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனையோ இல்லை ஜாதகம் பற்றின ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவல்களை சொல்லும்போது ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி முழுமையான தகவல்களையும் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு மாதம் முழுக்க என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற தகவல்களை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். நம்ம பொதுவாகவே ஒரு நாள் தொடங்குது அப்படின்னா அந்த நாளுடைய ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நம்ம அந்த நாட்களை வந்து கடத்தக்கூடிய நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது அந்த மாதம் முழுக்க நம்ம இதெல்லாம் செய்யலாம், இல்லை புதுசாக ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னா கூட வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன் எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பொதுவான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்குது. புதுமையான சோதனைகளையும் பங்களிப்புகளையும் நீங்கள் அதிகரிப்பீங்க. உங்களுடைய பணியிடத்தில் நிர்வாகமானது உங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு விரிவான ஆதரவு உங்களுக்கு கொடுப்பாங்க. பணியிடத்தில் உங்கள் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டையும் நற்பதி நற்மதிப்பையும் நீங்கள் பெறக்கூடிய நிலை ஏற்படும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலீடுகளில் லாபம் காணணும் அப்படின்னா நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. எடுத்த உடனே உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. இதன் மூலியமாக முதலீடுகள் மூலியமாக உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்குது. புதிய வணிக முயற்சி தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்ச நிதி செலவில் தொடங்குறது நல்லது. நம்ம பிரம்மாண்டமாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு தேவையற்ற செலவுகளை செய்து அதிக அளவில் நிதியை செலவிட்டு தொடங்குறத விட குறைந்தபட்சமாக சின்ன அளவில் நீங்கள் வந்து புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் ஒரு சிறந்த மாதம் அப்படின்னு நாம் கண்டிப்பாக கருதலாம். எல்லா விஷயத்துலையும் காதல் விஷயங்களில் கூட இந்த இந்த வார இந்த மாதத்தை நீங்கள் நல்ல வகையில் பயன்படுத்திக்கலாம்.
காதல் விஷயங்களில் உங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். காதல் திருமணம் அப்படின்னாலே இரண்டு பேர் ஒரு இடத்துல ஒட்டுக்கா இருக்கும்போது கண்டிப்பாக சில கருத்து வேறுபாடுகள் வரும். இதனால் நீங்கள் பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாமல் சட்டுன்னு உங்களுடைய வார்த்தைகளை விடாமல் இருக்கிறது மூலியமாகவும் இதை நீங்கள் பராமரிக்க முடியும். உறவை பாதிக்கும் முடிவுகளில் மூன்றாவது நபரை நீங்கள் ஈடுபடுத்துவதை தவிர்க்கலாம். ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறது தான் நல்லது. மூன்றாவதாக ஒருத்தரை கொண்டு வர்றது மூலியமாக அதில் மேலும் பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையற்ற சவால்களும் தகராறுகளும் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து இணக்கமாகவும் அமைதியாகவும் தேவையில்லாமல் விஷயங்களை பேசாமல் அமைதியாக இருக்கிறது மூலியமாக இந்த தகராறுகளில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் உங்கள் உடல்நிலை அப்படின்னு பார்க்கும்போது சீரானதாக தான் இருக்கும். நிதி ரீதியாகவும் முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. புதுசாக முதலீடு செய்யும்போது சாதகமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு உங்கள் நிதி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பங்களிப்பாக இருக்கும். பள்ளி மற்றும் கல்வி கற்கக்கூடிய நிலையில் இருக்க விருச்சிக ராசிக்காரங்களும் கல்வியில் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. துணையோடு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவு சார்ந்த முடிவுகளில் மூன்றாவது நபருடைய தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சில மோதல்கள் ஏற்படலாம். வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்தவங்களோட உறவு சிறப்பானதாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் காத்திருக்கு. குழந்தைகளுடனான உறவு வலுவாகவும் சிறப்பாகவும் இருக்கும். குடும்ப உறவு வலுவாகவும் தேவையற்ற பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா, திருமண உறவுல ஒரு நல்லிணக்கம் ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் பிரகஸ்பதி பூஜை செய்கிறது நல்லது. இதன் மூலியமாக உறவில் தேவையற்ற பிரச்சனைகளோ சண்டைகளோ வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்க மாதம் தான் இந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஸ்திரமாகவும் வலுவாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. முதலீடுகளை மேற்கொள்ளவும் அதன் மூலியமாக லாபம் காணவும் இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கும். அதன் மூலமாகவும் லாபங்களும் ஆதாயமும் உங்களுக்கு கிட்ட வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுடைய நிதிநிலை மேம்பட பெரும் பங்கு வகிக்கிறாங்க. அவங்களுடைய உதவி மூலியமாக குடும்பத்துடைய நிதிநிலை ரொம்ப அதிக அளவில் உயரக்கூடிய நிலையும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆதரவு மூலியமாக நீங்கள் சிறந்த புதல் பொருளாதார முடிவுகளை எடுக்கலாம். கூட்டு முயற்சி மூலியமாக நீங்கள் பிரகாசமான எதிர்காலத்தை காணக்கூடிய நிலையில் இருக்கீங்க. புதுசாக முதலீடு செய்யும்போது நண்பர்கள் மற்றும் உறவினரோடு உரையாடி இதை நம்ம செய்யலாமா வேண்டாமா என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்ற முடிவுகளை எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. பிரகஸ்பதி பூஜை இதுக்குமே உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க.
இந்த மாதம் உங்களுடைய உத்தியோக நிலை ரொம்ப சிறப்பான வாய்ப்புகளோடு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலக சூழல் உங்களுக்கு அசாதாரணமான முறையில் சாதகமாகவே இருக்குங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய புதுமையான யோசனைகளுக்கு மே மேலும் உங்களுடைய மதிப்புமிக்க பங்களிப்புகளை அங்கீகரித்து உங்களுக்கு பாராட்டுகளை வழங்குவாங்க. தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கிறத குறிப்பிட்ட அளவு உங்களுக்கு ஆதரவு வழங்க வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தானத்துக்கு ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னா அது சூரிய பகவான் தான். சூரிய பகவானுக்கான பூஜையை நீங்கள் வீட்டில் செய்யும்போது உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. உத்தியோக நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றமும் வளர்ச்சியும் இதனால் ஏற்படும். உற்பத்தி சார்ந்த பொருட்கள்லாம் நீங்கள் பணிபுரியிறீங்க அப்படின்னாலோ நிர்வாகத்திடமிருந்து உங்களுக்கு பதவி உயர்வும் அங்கீகாரமும் பெற வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சட்டத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து ஆதரவு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்களுடைய நேர்மையான முயற்சிகள் முறையான முறையில் அங்கீகரிக்கப்படும். ஊடகம், சினிமா துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு வல்லுநர்களுடைய முன்னேற்றம் அல்லது அதிக வெகுமதி, பதவி உயர்வு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சுகாதாரத்துறையில் இருக்கிற விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நோயாளிகளிடமிருந்து மரியாதையும் அங்கீகாரமும் பெறுவீங்க. ஆய்வறிக்கையின் ஒப்புதலுக்காக காத்திருக்கும் போது ஆராய்ச்சியாளர்கள் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. சிறிது தாமதமானாலும் இந்த துறையில் இருக்கவங்களுக்கும் வெற்றி நிச்சயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசியினருக்கு வெற்றி அடைவதற்கும் முதலீடுகளை சாதகமான வருவாயை பெறுவதற்கும் பொறுமையை அடிப்படையாக நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நல்ல பலன் உங்களுக்கு காத்திருக்கு. தற்போதைய முதலீடுகளை நிர்வகிக்கிறதுலையோ அல்லது புதிய வாய்ப்புகளை தேடுவதிலையோ வளர்ச்சி மேம்பாட்டுக்கு போதுமான நேரத்தை அனுமதிப்பதுன்னு இந்த காலத்தை நீங்கள் பொறுமையாக திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. ஒரு புதிய வணிக முயற்சியை தொடங்க நினைக்கிறவங்க நடைமுறையில் இருக்கக்கூடிய நிலவ நிலைமைகள் எப்படி இருக்குது அப்படின்னு கவனமாக இருக்கணும். இந்த காலம் புதிய திட்டம் தொடங்குவதற்கு நம்பிக்கைக்குரிய வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வருங்கால தொழில் முனைவோராக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் முயற்சிகளை செலவு குறைந்த யுக்திகளில் முக்கியத்துவமாக இருக்கணும். குறைந்தபட்ச நிதி செலவில் நீங்கள் எதை தொடங்கினாலும் அதில் உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். தேவையில்லாத செலவுகளை அதிகரித்து செய்யும்போது அபாயத்தை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் இருப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆற்றலோடும் ஆரோக்கியத்தோடும் நீங்கள் இருப்பீங்க. அனுகூலமான மனநிலை இருக்கிறதால உங்கள் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். இதனால் நீங்கள் வலிமையோடு செயல்படுவீங்க. அதன் மூலியமாக சவால்களை எளிதாக நீங்கள் வெல்லக்கூடிய நிலையிலையும் இருப்பீங்க. மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பானதாகவே இருக்குது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட அங்காரகன் பூஜை செய்கிறது நல்லது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சிறப்பானதாகவே இந்த ஒரு காலம் இருக்கும். வெற்றி நிச்சயம். எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். வெளிநாடு போய் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவானை வழிபடுறது மூலியமா மாணவர்களுடைய கல்வி சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முதல் ஜனவரி மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோக்களையும் தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.